ஓம் சாந்தி சிஸ்டர்.
ஆ ஓம் சாந்தி சிஸ்டர்.
பதினொன்று ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முரளிக்கான கேள்வி பதில் செஷன்.
ம் ம்.
எந்த ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ளக்கூடியவர்கள் எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக ஆக முடியும்?
ஆ, பாபா அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, பழைய உலகம் இப்ப வந்து நம்பிக்கை இல்லாம இருக்குதுங்கிறாங்க.
ம், ம்,
சுடுகாடா ஆக போகுதுங்கிற விஷயம் புரிஞ்சிட்டோம் அப்படின்னா எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களாக ஆக ஆயிடலாம். இப்ப வந்து புதிய உலகம் ஸ்தாபனை ஆயிட்டு இருக்குது அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே தெரிஞ்சிருக்கிறோம்.
ம்,
இந்த ருத்ர ஞான யஞ்ஞத்துல முழு பழைய உலகமும் சுவாகா ஆக போகுது.
ம்,
இந்த ஒரு விஷயம்தான் உங்களை வந்து எல்லையற்ற வைராக்கியம் உடையவர்களா ஆக்குது.
ம்.
உங்களுடைய மனம் இந்த சுடுகாட்டுல இருந்து நீங்கி விட்டது அப்படிங்கிறாங்க பாபா.
Super super. ஏன்னா உலகமே அழிய போகுது அப்படிங்கிறப்போ ஆஹ் அந்த எல்லையற்ற வைராக்கியம் நமக்கு ஞாபகம் இருந்துகிட்டே இருக்குது இல்லையா?
ம்.
ம். ஏன்னா இருந்துகிட்டே இருக்குது.
ஆமா.
இப்ப உலகம் இன்னும் கொஞ்சம் இன்னும் ஒரு ஆஹ் ரெண்டாயிரம் வருஷம் இருக்குது, நாலாயிரம் வருஷம் இருக்குது அப்படின்னா அது மேல நம்மளுக்கு வைராக்கியம் இருக்காது.
ம். இருக்காது. இன்னும் நம்ம ரொம்ப காலம் இருக்க போறோங்கிற எண்ணத்துல இருக்கும்.
ம். இருக்க போறோம் அப்படின்ட்டு உக்காந்துட்டு இருக்கோம்.
ம். ம்.
பிராமண ஆத்மா எதை தெரிந்திருப்பதாக பாபா கூறுகின்றார்?
அஹ் பிராமண ஆத்மா தெரிஞ்சுக்க நம்ம பரம பரமபிதா பரமாத்மா ஞான கடலா இருக்கிறாரு, அமைதி கடலா இருக்கிறாரு.
ம்,
அவ அவருக்கு உள்ள மகிமையெல்லாம் தனிப்பட்டது. அவர் தான் அனைவருடைய தந்தையாகவும் இருக்கிறாரு. மேலும் அனைவருக்கும் சத்கதியை வழங்கக்கூடிய வள்ளலாகவும் இருக்கிறாருன்னு தெரிஞ்சிருக்கிறோங்கிறாங்க பாபா.
ம், ம், சூப்பர்.
ம்.
பாபாவும் ராவணனும் எந்தெந்த ஆஸ்திகளை கொடுப்பதாக பாபா சொல்கிறார்?
ம். பாபா கிட்ட இருந்து என்ன ஆஸ்தி கிடைக்குது குழந்தைங்களுக்கு தெரியுங்கிறாரு.
ம்,
பாபா வந்து சொர்க்கத்தை படைக்கக்கூடியவர்.
ம், ம்,
எனவே கண்டிப்பா சொர்க்கத்தோட ஆஸ்தியை தான் கொடுப்பாரு.
ம்.
மேலும் அதை நரகத்துலதான் கொடுக்க பாபா இப்ப வந்து தானே கொடுக்குறாங்க.
ஆமா.
அதை நரகத்துலதான் கொடுக்குறாரு.
ம், ம்,
நரகத்தின் ஆஸ்தியை வந்து ராவணன் கொடுத்தான். இந்த சமயத்துல அனைவரும் நரகவாசியா இருக்கிறீங்க.
ம்.
எனவே கண்டிப்பா ஆஸ்தி ராவணனிடமிருந்து கிடை- கிடைத்திருக்கிறதுன்னு சொல்றாரு பாபா.
Super super.
ம்.
அடுத்தது சிஸ்டர், மனிதர்கள் ஏன் எதையும் புரிந்து கொள்ள முடியவில்லை?
ம். நம்முடைய சுய தர்மம் சாந்தியாகும்.
ம்,
இதை மறந்துடுறாங்க அப்படிங்கிறாங்க பாபா. மனிதர்கள் அதை மறந்து போயிடுறாங்க.
ம், ம்,
நம்ம சாந்தி தாமத்துல வசிப்பவர்களா இருக்கிறோம்.
ம்,
உண்மையான கண்டம் தான் பிறகு பொய்யான கண்டமா ஆகுது.
ம்,
பாரதம் உண்மையான கண்டமா இருந்தது, பிறகு ராவண ராஜ்யம் பொய்யான கண்டமா ஆயிடு ஆயிடுச்சு.
ம்,
இது பொதுவான விஷயம். மனிதர்கள் ஏன் புரிந்து கொள்ள முடியலன்னா ஆத்மா வந்து தமோ பிரதானமா ஆயிடுச்சு.
ம், ம்,
அதை கல்புத்தின்னு சொல்லப்படுது. ஆஹ் யார் வந்து பாரதத்தை சொர்க்கமாக மாற்றினாரோ, பூஜைக்குரியதாக மா மாற்றினாரோ அவரையே பூ பூஜாரியாக்கி நிந்திக்க கூடியவங்களா ஆயிட்டாங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம், ம். Super super.
ம்.
அடுத்தது.
சிஸ்டர், இந்த சாஸ்திரங்கள் எதற்காக உருவாக்கப்பட்டிருக்கு?
ம். ஆஹ் இந்த சாஸ்திரம் போன்றவை பக்தி மார்க்கத்துக்காக தான் உருவாக்கி இருக்காங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
சாஸ்திரங்களே பக்தி மார்க்கத்திற்கானதா தான் இருக்குது, ஞான மார்க்கத்திற்கானது அல்ல.
ம்.
ஞான மார்க்கத்துல சாஸ்திரம் உருவாகிறதே இல்லை அப்படிங்கிறாங்க பாபா.
Super super. அதாவது பக்தி மார்க்கத்தோடைய இதுதான் சாஸ்திரம், ஞான மார்க்கத்தினுடையது சாஸ்திரம் கிடையாது அப்படிங்கிறார்.
ம். ம்.
அடுத்தது, துக்கதாமத்தின் முடிவு எது என பாபா கூறுகின்றார்.
ம். இங்க இப்ப வந்து எல்லாம் துக்கமே துக்கமா தான் இருக்கு. இதனுடைய பெயரே துக்கதாமம் தான்.
ம்.
கலியுகத்துக்கு முன்னாடி துவாபர யுகம் அது பாதி துக்கதாமமா இருந்துச்சு. இப்ப வந்து துக்கதாமத்தோடைய முழு துக்கதாமம் இப்பதான் இது இப்ப முடிவாக போகுதுங்கிறாங்க பாபா.
ம். ம். Super super. முழு துக்கதாமமே இப்பதான் நடக்குதுங்கிறாரு.
ம். ம்.
ம். சில பேர் வந்து அஹ், நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, துவாபர யுகத்துல இருந்தே கஷ்டப்பட ஆரம்பிச்சிருவோம் அப்படின்ட்டு நினைக்கிறாங்க.
இல்ல, அது பாதி துக்கதாமம் தான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
ம்.
கண்டிப்பா. நமக்கே தெரியுது இல்லையா? இப்ப நம்மளே சின்ன வயசுல பாத்தீங்கன்னா நல்லா இருந்திருப்போம்.
ம். ம்.
அப்புறம் கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறமேலதான் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் நம்ம துக்கத்தையே சந்திக்கிறோம் நம்ம.
ஆமா.
உம் அப்படிங்கிறப்ப போன பிறவில எல்லாம் இன்னும் எப்படி இருந்திருப்போம் நம்ம?
ம்.
நல்லா இருந்திருப்போம். அது நமக்கே நமக்கு தெரியுது நமக்கு.
நல்லா இருந்திருக்கும். ம்.
ம். அடுத்த கொஸ்டின், அஹிம்சை இம்சை என பாபா கூறுவது என்ன?
ம். இப்ப பாபா என்ன சொல்லிருக்காங்க, புதிய உலகம் இருந்துச்சு, தேவி தேவதைகளுடைய ராஜ்யம் இருந்தது, துக்கத்தின் பெயர் அடையாளம்லாம் அங்க இல்ல.
ம்.
அஹ் சிங்கமும் ஆடும் ஒன்ன த ஒன்னா நின்னு தண்ணீர் குடிக்கும், நீர் அருந்துறது அதெல்லாம் சொ சொல்லியிருக்காங்க. அங்க ஹிம்சையின் விஷயம் எதுவுமே இல்ல.
ம்.
அகிம்சையை வந்து உயர்ந்த தர்மமாக கொண்ட தேவி தேவதா தர்மம் ன்னு சொ- சொல்லப்படுது.
ம்.
இங்க ஹிம்சை இருக்குது. முதன் முதல்ல ஹிம்சைங்கிறது வந்து காமம்ங்கிற விகாரம் தான் அப்படிங்கிறாங்க பாபா.
ம். Super super. ம்.
ம். ஹிம்சைக்கான முதல் இதே வந்து காமம் தான்.
சூப்பர்.
ஆமா. ஆ.
ஆமா, பாபா அடிக்கடி வானில சொல்லிட்டே தானே இருக்க இருக்கிறாரு.
ம். ம்.
நீங்க காமத்துல வந்து ஒருத்தவங்களை ஈடுபடுத்துறீங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஹிம்சைன்னு தானே சொல்றாரு.
ம்.
ஏன்னா அதுல விழுந்துட்டோம் அப்படின்னாலே பற்று, கோபம் எல்லாமே வர ஆரம்பிச்சிருமே.
ம். ஆமா.
இப்போ சாதாரண உலகியல் விஷயத்திலே பாருங்களேன், ஒரு குடும்பத்துல ஒரு நாலு அக்கா தங்கச்சிங்க அண்ணன்களா இருக்கிறாங்கன்னா சின்ன குழந்தையா இருக்க வரைக்கும் நல்லாதான் இருக்கிறாங்க.
ம். ம். ம்.
எப்போ கல்யாணம்னு ஒண்ணு பண்ணி வைக்கிறாங்களோ அதுக்கப்புறமேலதான் அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒய்ஃப் வந்ததுனாலதான் இப்படி மாறிட்டாங்க, இல்ல ஹஸ்பண்ட் வந்ததுனாலதான் இப்படி மாறிட்டாங்க.
ம். ம்.
அது கிடையாது.
ம்.
உண்மையில அந்த காமம் தான் அப்படி பண்ண வைக்கிது எல்லாத்தையுமே.
ம். ஆமா.
உம். அடுத்த கொஸ்டின் சிஸ்டர்,
ம்.
கலியுகத்தில் என்னென்ன சித்திரங்கள் உள்ளன?
ம்.
சத்தியுகம் வந்து சிவாலயமா இருந்தது. அங்க எல்லாருமே தூய்மையானவங்களா இருந்தாங்க. அவங்களோட சித்திரம் கூட இப்ப இங்க இருக்குது.
ம்.
சிவாலயத்தை உருவாக்கக்கூடிய சிவபாபாவின் சித்திரமும் இருக்குது.
ம்.
பக்தி மார்க்கத்துல அவருக்கு அநேக பெயர்கள்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
உண்மையில பெயர் ஒன்றுதான்.
ம்.
பாபாவுக்கு அவருடைய சரீரமும் இல்லை அப்படின்னு அவரே சொல்றாரு.
ம்.
நான் என் அறிமுகத்தை கொடுப்பதற்கு அல்லது படைப்பின் முதல் இடை கடைசி ஞானத்தை சொல்றதுக்காக தான் நான் வர வேண்டியிருக்கு.
ம்.
நான் வந்து உங்களுக்கு சேவை செய்ய வேண்டியதா இருக்கு. இது வந்து ரெண்டு கொஸ்டினா கேட்டிருக்காங்க.
ம். ஓகே சிஸ்டர். அடுத்தையும் சேர்த்து சொல்லிறேன்.
கலியுகத்துல சித்திரங்கள் என்னென்ன இருக்குங்கிறதுக்கு ஒரு இது, பாபா நமக்கு என்ன சேவை செய்கிறார், பாபா வந்து என்ன சேவை செய்கிறார்னா நமக்கு வந்து முதலிடை க க- இடை கடைசியின் ஞானத்தையும் இங்கதான் வந்து பாபா நமக்கு சொல்லி கொடுத்து அந்த சேவையும் செய்ய வைக்கிற செய்யறாரு.
பாபா நமக்கு ம். ம். செய்கின்றார். ம். ம். Super, super.
உம்
ம். எப்படி ஒவ்வொரு பொருளும் சதோ, ரஜோ, தமோவாக மாறுகின்றது?
உம் பாரதவாசிகளாகிய நம்ம அனைவரும் பெற்றவர்களாக அ- அனைத்தும் பெற்றதா இருந்தோம்னு சொல்றாங்க பாபா.
ம். ம்.
வைரம் வ- வைடூரியங்களால் ஆன மாளிகைகள்ல தான் இருந்திருக்கிறோம்.
ம்.
புதிய உலகமா இருந்தது. பிறகு புதியதுதான் பழையதா ஆகுது.
ம். ம்.
ஒவ்வொரு பொருளும் பழையதாக ஆகதான் செய்யுது. எப்படி கட்டிடங்கள் புதியதாக கட்டுறாங்க, பிறகு கடைசியில ஆயுள் குறைஞ்சிக்கிட்டே போயிடும்.
ம். சூப்பர். ம்.
இது பு- புதியதாக இருக்குது, இது வந்து பாதி பழையதாக இருக்குது.
ம். ம்.
ஒவ்வொரு பொருளும் வந்து சதோ ரஜோ தமோவுல வரதான் வேண்டியதா இருக்குதுங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா.
இப்போ உம்
ஆத்மாக்கள் மட்டும் கிடையாது. இந்த பஞ்ச தத்துவமே அந்த மாதிரி தான் வருது.
உம் ஆமா. ஆஹ் சத்தியுகத்துல பஞ்ச தத்துவங்கள் சதவா இருந்திருக்கு.
சதோ ம். ம்.
இப்ப எ- எவ்வளவு தமோ பிரதானமா போயிட்டு.
ஆமா, ஆமா.
உம்
எல்லாமே காற்று, சாப்பாடு எல்லாமே மாறிடுச்சுங்களே சிஸ்டர்.
உம் உம்
ம். ரொம்ப மோசமாயிடுச்சு. எதையுமே சாப்பிடவே முடிய மாட்டேங்குது.
உம்
அந்த மாதிரி ஆயிடுச்சு.
ஆமா.
பத்தாவது கொஸ்டின் சிஸ்டர்.
உம்
சத்யுக ராஜா ராணி, கலியுக ராஜா ராணி பற்றி பாபா என்ன கூறுகின்றார்?
உம் பாபா என்ன சொல்றாங்கன்னா, கலியுகத்துல மகாராஜா மகாராணி எல்லாம் கிடையாது.
ம்.
பிரஜைகளின் மீது பிரஜைகளின் ராஜ்யமா நடத்தப்படுதுங்கிறாங்க.
ம்.
ஆஹ் இங்கே ஜனாதிபதி, பிரதம மந்திரி, இன்னும் அவங்களுடைய மந்திரிங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்.
சத்தியுகத்துல ராஜா ராணி எப்படியோ வே- அஹ் எப்ப வித்தியாசத்தை வந்து அவங்க சத்தியுகத்துல உள்ள ராஜா ராணியோட வித்தியாசத்தை வந்து பாபா இப்ப சொல்றாரு.
ம். ம்.
சத்தியுகத்தின் எஜமானர்களாக இருப்பவர்களுக்கு மந்திரிங்க ஆலோசகர்கள்லாம் இல்ல, அவசியமும் இல்ல.
ம்.
இந்த நேரத்துலதான் சிவபாபா கிட்டேருந்து சக்தி அடைஞ்சு அந்த பதவியை அடையிறாங்க. அங்க அஹ் சத்தியுகத்துல அடையிறாங்க.
ம். ம்.
இந்த சமயத்துல பாபா கிட்டேருந்து உயர்ந்த வழி கிடைக்குது.
ம்.
அதன் மூலம் உயர்ந்த பதவியை அடையிறாங்க.
ம்.
அங்க வந்து யார்கிட்டயும் வழியெல்லாம் கேட்க வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க பாபா. ஏன்னா மந்திரிங்க எல்லாம் தேவையில்லை. ஏன்னா ராஜாவே அவங்க அவ்வளவு அறிவுபூர்வமா இருப்பாங்க.
ம்.
அதனால வந்து மந்திரிங்க எல்லாம் தேவையில்லை.
கண்டிப்பா. ம்.
இறங்கு முகத்துல செல்லும் போதுதான் மந்திரிங்க தேவைப்படுது. படி இறங்கி வரும்போதுதான் மந்திரிங்க தே- வர்றாங்கங்கிறாங்க.
ம்.
புத்தி அங்க வந்து இப்ப எல்லாமே காலியா இருக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. ஏன்னா பாபா உருவாக்குன உருவாக்குன ராஜ்யம் வந்து உண்மையான கண்டம் இல்லையா?
உம் உம்
உண்மைக்கு எதுக்கு தேவையில்லாம மந்திரி எல்லாம்?
பட் ஆனா இப்பதான் வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே தேவைப்படுது மந்திரிகள் ஆலோசனை பண்றதுக்கு.
ஆமா. ஆமா. ம்.
அதுவும் ஒண்ணு ரெண்டு மந்திரிகள் இல்ல, ஏகப்பட்ட மந்திரிங்க.
ஆமா.
ஆனாலும் ஒண்ணும் கேட்டுட்டு நல்ல வழிய காட்டுற மாதிரியும் தெரியல எனக்கு ஒண்ணும்.
ஆமா. எல்லாம் நம்மள இன்னும் பாரதத்தை சுரண்டி அவங்க என்ன இது பண்ணி சாப்பிடலாமோ அவ்வளோத்தையும் சாப்பிட்டுட்டு தான்.
ஆமா. <laughs> ஆமா, ஆமா. அந்த அளவுக்கு எல்லாரும் தமோ இதுவா மாறிட்டாங்க சிஸ்டர். என்ன பண்ண முடியும்?
ம்.
அடுத்த கொஸ்டின், எதன் மீது முதலில் வெற்றி அடைய வேண்டும்?
ம். தேக அபிமானத்தின் மூலம்தான் விகாரமே பிறக்குதுங்கிறாங்க. அதனால காமம் தான் முதலாவதா இருக்குதுங்கிறாங்க பாபா.
ம். ம்.
இந்த காமம் தான் மிகப்பெரிய எதிரியாவும் இருக்கு. இதன் மீது தான் நீங்க வெற்றி அடையணும் அப்படிங்கிறாங்க பாபா.
ம், ம், ம்.
ம்.
கண்டிப்பா சிஸ்டர். ஏன்னா பாபா அடிக்கடி வலியுறுத்ததும் இந்த காமம் தான்.
ம்.
துவாபரயுகத்திலிருந்து லைட்டா அந்த ஈர்ப்பு ஸ்டார்ட் ஆனோடனே காமம் தான் ஸ்டார்ட் ஆகுது.
ம்.
அதனால முதல்ல அதுல வெற்றி அடைஞ்சிட்டோம் அப்படின்னாலே மித்த அதோட குழந்தை குட்டி தானே பற்று, பேராசை, அகங்காரம் எல்லாமே.
ஆமா.
அதை அப்படியே கண்ட கண்ட்ரோல் பண்ணிடலாம், நம்ம ஈஸியா வென்றலாம் அதைய.
ம். ம்.
பாபா பாருங்களேன், இப்ப எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா கோபத்தை பத்தி கொஞ்சம் கிளாஸ் எடுப்பாரு.
ம்.
அதுக்கப்புறமா வந்து பாத்தீங்கன்னா இந்த காமத்தை பத்தி தான் நிறைய கிளாஸ் எடுப்பாரு.
ம்.
அடிக்கடி வந்து பாத்தீங்கன்னா சகோதரன் சகோதர ஆத்மாவை பாருங்க, இதுதான் உங்களை வந்து பயங்கர விகாரத்துல சிக்க வைக்கும், இதுதான் உங்களை ஏமாத்தும்னு சொல்றது இதுக்காக தான்.
ம். ஆமா. ஏன்னா நம்ம வந்து துவாபர யுகம் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் எழுந்த விகாரமே காமம் தான். அதுதான் கடைசி வரைக்கும் துக்கமும் கொடுக்குதுங்கிறாங்க பாபா.
உம் கண்டிப்பா. ஆனா அதுவே அது தெரியல பாருங்க நமக்கு.
அதனாலதான் ம்.
உம் இப்ப பாபா வந்து கணவன் மனைவிக்குள்ள காமமே தப்புன்னு தானே சொல்றாரு. ஏன்னா அதுதானே சக்தியை வந்து அதிகமாக உரியுது, அஹ் நம்ம ரொம்ப பலகீனப்படுத்துது.
ம். ம். ம்.
எப்ப காமத்துல விழுகிறோமோ அப்ப வந்து பலகீனமாகுது. அப்ப பலகீனமாகும் போது தானாகவே இந்த காமம், பற்று, பேராசை, அகங்காரம்லாம் அதிகமாயிடுது.
ம். ம்.
உம்.
ஆமா.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர், மனிதர்கள் எதை தவறாக புரிந்து கொண்டார்கள்?
ம். ஆஹ் ஞானத்தை அறியாத காரணத்தினால மனிதர்கள் வந்து பக்தியையே ஞானம்னு புரிஞ்சுக்கிட்டாங்களாம். இப்ப குழந்தைங்களாகி நீங்க வந்து புரிஞ்சிருக்கிறீங்க, பக்தி தனி, ஞானத்தின் மூலம் சத்கதி ஏற்படுது, பக்தியின் சுகம் அல்ப காலத்திற்கானது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். ம்.
நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறாங்க.
Super super. ஏன்னா இப்போ எங்க வீட்ல பாத்தீங்கன்னா கீழ் வீட்ல கூட ஒவ்வொருத்தவங்களும் ஒண்ணு ஒண்ணு சொல்றாங்க சிஸ்டர். அதாவது வந்து நான் இவங்கள்ட்ட தீட்சை அடைந்துட்டேன், அவங்கள்ட்ட தீட்சை அடைந்துட்டேன்.
ம்.
அடைஞ்சு என்னதான் பண்ணாங்கன்னு எனக்கும் தெரியல.
ம்.
உம் பக்தி அதான்.
தீட்சை.
உம் தீட்சை பெற்றுட்டேன்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு குருமார்ட்ட போய் தீட்சை பெற்றுட்டேன் அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
ஆ. ஆமா ஆமா. ம்.
ஆனா தீட்சை பெற்றுட்டேன்னு சொல்றாங்க, அதனால எந்த மாற்றமும் நான் ஒன்னும் யார்கிட்டயுமே பார்த்தது இல்லை இது வரைக்கும் அந்த மாதிரி.
ம். ம்.
அந்த மாதிரி வந்து அஹ் பக்தியினுடைய இது வந்து அதுதான் ஞானம் அப்படின்னு நினைச்சுக்கிறாங்க. இப்ப தீ தீட்சை பெற்றுட்டாங்க அப்படின்னா அதுதானே ஞானம்னு நினைச்சுக்கிறாங்க அவங்க.
ஆமா ஆமா. அதுதான் ஞானம்ன்ட்டு. ம்.
உம் அது ம்.
இப்ப நானே வந்து பாபா குழந்தை ஆகுறதுக்கு முன்னாடி நான் ப- வாழ்க வளமுடன் மன்றத்துல எட்டு வருஷம் இருந்திருக்கேன்.
ஓ! ஓ!
அப் ஆஹ் மகரிஷி கிட்ட அந்த இது தீட்சை வாங்குறது வந்து நான்லாம் வந்து நானே நிறைய பேருக்கு தீட்சை எல்லாம் கொடுத்துருக்கிறேன்.
சூப்பர். ம். ம். ஓ! ஆ.
அது அப்ப அந்த மாதிரி அதுல வந்து நம்ம ஒண்ணும் பெருசா என்னால அதுல திருப்தி அடைய முடியல.
முடியல. ம்.
உம் அப்ப பாபா ஞானம் கிடைச்சோன்னே இதான் நம்ம தேடிச்சு தேடிட்டு இருந்தது அப்படிங்கிறது எனக்கு தெரியும்.
தெரிய வருது. ஆனா கிடைக்கும்போது தானே தெரிய வருது.
ம்.
அது வரைக்கும் தேடிக்கிட்டே தானே இருந்திருப்போம்.
ம்.
ஓகே. அடுத்த கொஸ்டின். எதன் மீது நாம் பற்று வைக்க வேண்டும் என பாபா கூறுகின்றார்?
உம் இப்ப வந்து குழந்தைங்க வந்து நம்ம தெரிஞ்சிருக்கிறோம், இந்த பழைய உலகம் சுடுகாடா ஆகதான் வேணும்.
ம். ம்.
இப்ப இந்த சுடுகாட்டுல இருந்து மனசை நீக்கி பரிஸ்தான் தேவதைகள் வாழும் சொர்க்கமா ஆக போகுது.
ம். ம்.
புதிய உலகத்தின் மீது பற்று வைங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். சூப்பர்.
எப் ஆஹ் எப்படி லௌகீக தந்தை வந்து புதிய வீடு கட்டுறாருன்னா குழந்தைகளோட புத்தியின் தொடர்பு வந்து பழைய வீட்டுல இருந்து நீங்கி புதிய வீட்டின் மீது ஈடுபட்டு விடும்.
ம். ம்.
அலுவலகத்துல அமர்ந்திருந்தா கூட புதிய வீட்டினோட நினைவு தான் இருக்கும். அது வந்து எல்லைக்குட்பட்ட விஷயம்.
ம். ம்.
எல்லையற்ற தந்தை புதிய உலகம் சொர்க்கத்தை படைச்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப பழைய உலகத்தோட சம்பந்தத்தை துண்டிச்சு என் ஒருவனிடத்துல இணைங்க அப்படிங்கிறாரு பாபா.
Super, super. இது வந்து நல்ல உதாரணம்.
ம்.
ஏன்னா இப்ப ப- பழைய வீட்ல இருந்து புது வீட்டுக்கு போறோம்னா செம்ம குஷி ஆயிடுவோம்ல.
ம்.
அதுக்காக நம்ம என்ன வருத்தமா பட போறோம்? ஐயோ பழைய வீட்டுட்டு போ வீட்டை விட்டுட்டு புது வீட்டுக்கு போறோமே அப்படின்ட்டு.
ஆமா, ரொம்ப குஷியா இருப்போம்.
அந் ஆஹ் அந்த மாதிரிதான் இப்ப நம்ம அந்த பழைய உலகத்துல இருந்து மாற்றலாகி புது உலகத்துக்கு போறோம்.
ம்.
இதுல துக்கப்படுறதுக்கோ கவலைப்படுறதுக்கோ என்ன இருக்குது முதல்ல?
ம். ஆமா.
ஆஹ் நம்மளோட உறவினர்கள் மேலயோ இல்ல வேற எது மேலயோ பட்டு இருந்தா கூட அவங்களும் அத அதுலதானே வரப்போறாங்க. அவங்களும் நம்ம கூட தொடர்புலதான் வரப்போறாங்க.
ம். ம்.
அதனால இங்க கவலை அதுதான் ஆத்மாதான் பாபா அழியாதுன்னு சொல்லிட்டாரே.
ம்.
திருப்பி நம்ம கூட நம்ம கூட வந்து பிறக்கதான் போறாங்க. நம்ம அவங்களோட தொடர்பு இருக்கதான் போக போகுது.
ம்.
அவங்கவுங்க கர்மா தகுந்த மாதிரி என்ன அனுபவிக்கணுமோ அனுபவிச்சுட்டு எல்லாம் பரந்தாமத்துக்கு வந்து திருப்பி சத்தியுகத்துல வர யார் யார் வரணும்னு இருக்கோ வரதான் போக போறாங்க.
ம்.
அதனால இது கவலைப்படக்கூடிய விஷயமே கிடையாது. குஷி அடைய வேண்டிய விஷயம் இது. ரொம்ப சந்தோஷமா பாபாவை நினைச்சு போக வேண்டிய நேரம் இது.
ம். ம்.
உம்.
ம்.
அடுத்த கொஸ்டின் சிஸ்டர்.
ம்.
முழு உலகம் உலகமும் எந்த நிலையில் இருப்பதாக பாபா கூறுகின்றார்?
ம். பாபா சொல்றாங்க, உங்களுக்காக தான் இந்த முழு உலகமும் இந்த ருத்ர ஞான யஞ்ஞத்துல அர்ப்பணம் ஆகணும் அப்படிங்கிறாங்க.
ம். ம்.
இந்த ம- முழு மரமும் தம் பிரதானமா உளுத்து போயிடுச்சு.
ம்.
இப்ப இப்ப பிறகு புதியதா மாறப்போகுது.
ம்.
எனவே இந்த பா- இந்த புதிய உலக இது புதிய உலகத்தோட விஷயங்களா இருக்குது.
ம்.
எப்படி மனிதர்கள் வந்து வியாதியில இருக்கும்போது கூட நம்பிக்கை இழந்தவர்களாக, இப்போ அவங்களுக்கே வியாதி அதிகமாயிடுச்சு, இன்க்ரீஸ் ஆயிட்டுன்னா அவங்களுக்கு நம்பிக்கை போயிடும்ல, நம்ம உயிரோட இருக்க போறது இல்ல அப்படின்னு, பிழைக்கிறது கஷ்டம்னு புரிஞ்சுப்பாங்க.
ம். கண்டிப்பா. ம். ம். ம்.
அந்த மாதிரி இந்த உலகமும் இப்ப நம்பிக்கை இல்லாம இருக்குது, சுடுகாடா ஆக போகுது.
ம். ம்.
பிறகு இதனை ஏன் நீங்க நினைவு செய்யணும் அப்படின்னு பாபா கேக்குறாங்க.
கண்டிப்பா. ஏன்னா எல்லாத்துக்குமே இப்ப கொஞ்சம் கொஞ்சமா தெரிய வருது.
ம். ம்.
விலைவாசி எல்லாம் ஏறி போய் கிடக்குது.
ம்.
அ அதாவது வந்து என்ன சொல்றது, பருவத்துக்கு தகுந்த மாதிரி மழை கிடையாது.
ம்.
இஷ்டத்துக்கு வெயில் போட்டு அடிக்குது.
ஆமா.
அங்க இங்க கலவரம். வீட்டை விட்டு வெளிய குழந்தைங்கள அனுப்ப முடியல. அந்த அளவுக்கு வந்து பலாத்காரங்கள்.
ம். ம்.
பொம்பளைங்களே வீட்டை விட்டு வெளில போக முடியல.
ம்.
இப்ப எல்லாமே இப்ப பாருங்க, வீட்டை விட்டு வெளில வரவங்களே பயந்துட்டு தானே வெளில வர்றாங்க லேடிஸே.
ஆமா. ம்.
ம். அப்படிங்கிறப்ப எல்லாத்துக்குமே தெரியுது, இது ஏதோ நல்லா இல்லாத அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ஃபீல் ஆகுது.
ம்.
ம். அதனாலதான் பாபா சொல்றாங்க, ஆ, கிளம்புற டைம் வந்துச்சு, கிளம்புங்க குழந்தைங்கள, சீக்கிரம் ரெடி ஆகுங்கிறாரு.
இன்னும் அதிகமாக போகுது. இப்ப இருக்கிறதெல்லாம் இதெல்லாம் இன்னும் அதிகமா ஆக போகுதுன்னு சொல்றாங்க பாபா.
ஆமா, ஆமா. அதுதான் பாபா சொல்றாரு, ட்ரைலர் ட்ரைலர்ன்னு தானே சொல்லிட்டு இருக்கிறாரு.
ம்.
முழு படம் காட்டும் போதுதான் தெரியும் என்னென்ன ஆக போகுது அப்படின்ட்டு.
ம். ம்.
அதுக்குள்ள ரெடி ஆயிடுங்க அப்படிங்கிறாரு. ஏன்னா நம்ம மூலியமா தானே மத்தவங்களுக்கும் நல்லது நடக்கும்.
ம். ம். ம்.
அந்த சத்கதி வந்து நம்ம மூலியமா தான் பாபாவும் பண்ண போறாரு.
ம்.
உம் அது அந்த பாக்கியத்தை பாபா கொடுத்ததுக்கு அவருக்கு எவ்வளவு நன்றி சொல்லணும் நம்ம.
ம்.
உம் நன்றி சொல்ல முடியலனாலும் அவர் சொல்றதையாவது ஃபாலோ பண்ணணும்ல. அவர் நன்றியும் கேக்குறது இல்ல அப்படின்ட்டாரு அவரு.
ம். ம்.
நாங்க சொல்றதை ஃபாலோ பண்ணு அப்படின்னு தானே சொல்றாரு.
ம். ம். ஆமா.
அடுத்த கொஸ்டின், யாரை நாம் அனைத்திலும் அதிகமாக
ம். திட்டுகிறோங்கிறாங்க பாபா.
திட்டோன்னு சொல்லியிருக்காங்க. ஓ ஆ ஓ ஓகே ஓகே.
ஆஹ் திட்டு கொடுக்குறோம். பா- பாபாவை தான்.
ஆ ஓ பாபா திட்டுறோமாமா?
ஆஹ்
ஓ திட்டுவதாக பாபா கூறுகின்றாரா?
ஆஹ் ஆஹ் பாபா யார நீங்க அதிகமா திட்டுறீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ஓகே. ஆ. ஓ ஆ.
அதுக்கு பாபாவே வந்து ப- என்ன பதில் சொல்றாங்கன்னா, நான் கீழ்ப்படிஞ்ச சேவகனா இருக்கிறேன்.
ம்.
ஆஹ் நான் குழந்தைங்க உங்களுடைய சேவைக்காக தான் வந்திருக்கேன்.
ம்.
நீ ஆ- நான் வந்து தூய்மையற்றவர், நாங்கெல்லாம் தூய்மையா அற்றவர்களா ஆயிட்டோம். நீங்க தான் தூய்மையற்ற உலகத்துல வந்து ஆஹ் ஆஹ் தூய்மையான இந்த சரீரத்துல வாங்கன்னு சொல்லி என்னை நீங்க அழைச்சீங்க.
ம். ம்.
எப்படி எல்லாம் அழைப்பு கொடுத்தீங்க?
ம்.
ஆஹ் தூய்மையற்றவர்களா மாற்றுறது மாத்துறது வந்து ராவணன், அவனை தான் நீங்க எரிச்சிட்டு இருக்கிறீங்க.
ம். ம்.
இவன் மிகப்பெரிய எதிரியா இருக்கிறான்.
ம்.
எப்பையில இருந்து ராவணன் வந்தானோ அப்பையில இருந்து உங்களுக்கு முதல் இடை கடைசி வரைக்கும் துக்கம் கிடைச்சிட்டே இருக்கு.
ம்.
விஷக்கடல்ல எல்லாருமே மூழ்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்ப வந்து பாபா சொல்றாரு, விஷத்தை விட்டுட்டு அமிர்தத்தை குடிங்கன்னு.
ம்.
அரைக்கல்பம் ராவண ராஜ்யம் இதுல வந்து விகாரத்தின் காரணமா நீங்க எவ்வளவு துக்கம் உடையவர்களா ஆயிருந்தீங்க, எத்தனை வழியுடையவர்களா ஆயிட்டீங்க, எத்தனை பேர் முன்னா எல்லாம் குருமார்கள் போறதும் பக்தி மார்க்கத்துல பல வழி ஆயிடுச்சுல.
ம். ம். ம்.
ஏ எவ்வளவுலாம் திட்டுறீங்க, அவ்வளவு திட்டுறீங்க, எவ்வளவுலாம் திட்டுறீங்கன்னு சொல்லிட்டு பாபா அவ்வளவு திட்டுறீங்கங்கிறாங்க.
ம். ம்.
யாரு உங்களை தூய் தூய்மையான உலகத்துக்கு எஜமானரா மாத்துறாரோ அவரை அனைத்திலும் அதிகமா நீங்க தான் திட்டுறீங்க.
ம். ஆ. நிந்தனை பண்றீங்க.
அதிசயமா இருக்கு இதெல்லாம். ஆஹ் எண்பத்தி நாலு லட்சம் பிறவிகள் எடுக்கிற எடுக்கிறீங்க எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம். ம்.
எ- என்னையும் வந்து சர்வ வியாபின்லாம் சொல்லிட்டீங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா.
ம்.
ஏன்னா இப்ப வந்து என்ன சொல்றது, இப்போ நம்ம அப்பா எங்க இருக்காருன்னா வீட்டுல இருக்கான்னு சொல்லுவோம்.
ம்.
எல்லா இடத்துலயும் நிரப்பி இருக்காருன்னா சொல்ல முடியும்?
ம். ஆமா.
அது மாதிரி பாபாவும் அப்படி பண்ணிட்டோம் போல இருக்குது நம்ம.
ம்.
ம்.
பாபாவை அதுதான் மிகப்பெரிய திட்டுங்கிறாங்க பாபா.
ஆமா, உயிரோட இருக்கிறவரை போயிட்டு எல்லா இடத்துலயும் கல்ல முள்ளுல மண்ணுல எல்லா இடத்துலயும் இருக்கிறான்னா இப்ப லௌகிகா அப்பா அந்த மாதிரி சொல்லுவோமா நம்ம?
அது ம். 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 ம்.
ம். பாபாவை அப்படி சொல்லிட்டோம்ல நம்ம.
அவரு சண்டைக்கு வந்துருவாருல்ல.
<laughs> இவர் இத்தனைக்கும் சண்டையும் போடுறது இல்ல, புரிய வைக்கிறார் நமக்கு.
ம். வீட்டுல சாப்பாடே கொடுக்க மாட்டாரு. ம்.
ஆஹ் புரிய வச்சு அன்பா ஊட்டி விடுறாரு.
ம்.
அதுவுமே பொறுக்க முடியாம திட்டிட்டு இருக்கிறோம் நம்ம அவரை.
ம்.
உம் சூப்பர் சிஸ்டர், சூப்பர். அடுத்தது, அல்லாஹ் பாபா வந்து எப்படி இருந்த நம்மை எப்படி மாற்றுவதாக கூறுகின்றார்?
ம். நாடகத்தின் திட்டப்படி பாபா தான் வந்து யார் தலைகீழா ஆயிட்டாங்களோ அவங்கள நேரா மாத்துறாரு.
ம். ம்.
இனிமையிலும் இனிமையான குழந்தைங்களுக்கு பாபா சொல்றாரு, நீங்க இங்க தலைகீழானவங்களா இத இத அமராதீங்க, ஆத்மான்னு புரிஞ்சுக்கங்க.
ம். ம்.
இப்ப உங்களுக்கு அல்லாஹ் பாபா கிடைச்சிருக்காரு, அவர் உங்களை சரியாக்குறாரு.
ம். ம். ம்.
ராவணன் தலைகீழா மாத்துறான், பிறகு சரியாகிறதன் மூலம் நீங்க நேராயிடுறீங்க.
ம்.
இதுவும் ஒரு நாடகமா இருக்கு அப்படிங்கிறாங்க பாபா.
ம். கண்டிப்பா பாபா.
தலைகீழா மாத்துற ராவணனை இருந்து நம்மளை நேராக்கி கொண்டுட்டு வர்றாரு பாபா.
ம். கண்டிப்பா அந்த பாபா அந்த நேராக்குறது அப்படின்னு சொல்றது என்ன அப்படின்னா, உண்மை எதுவோ அதுவாகவே ஆகிறது.
ம். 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 ம்.
உம் ஏன்னா நம்ம நம்ம தேகம்னு நினைச்சிட்டு தே- ஆஹ் தேக உணர்வுல இருக்கிறோம் இல்லையா, அதுதான் தலைகீழ் அப்படின்னு சொல்றது.
ஆத்மா உணர்வுடையவர்களா ஆகுறாங்க. ம். ம்.
உம் எது உண்மையோ அதுவாகவே மாறதுதான் நேராகிறது அப்படின்னு அர்த்தம்.
ம்.
ஓகே சிஸ்டர், அடுத்த கொஸ்டின்.
ம்.
எந்த குளியலின் மூலம் நாம் அனைவரும் என்னவாக ஆவதாக பாபா கூறுகின்றார்?
ம். பக்தி பக்தி தான், ஞானம் ஞானம் தாங்கிறார் பாபா.
ம்.
பக்தி வந்து முற்றிலும் தனிப்பட்டதா இருக்கு. ஒரு குளம் கூட இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
அங்கே குளிப்பதன் மூலமா தேவதை ஆயிடுறாங்க.
ம்.
இப்ப பார்வதிக்கு வந்து அமரக்கதை சொன்னதாவும் சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
இப்ப நீங்க அமரக்கதை கேட்டுட்டு இருக்கிறீங்க.
ம்.
ஆஹ் ஒரு பார்வதிக்கு மட்டும் அமரக்கதை சொன்னாரா? எல்லை இது எல்லையற்ற விஷயமா இருக்குங்கிறாங்க பாபா.
சூப்பர்.
இங்க குள குளங்கிறது வந்து மானசரோவர் ஏரியில குளிச்சா அந்த ஒரு ஏரின்னு சொல்றாங்கல்ல, ஆஹ் அதுல இப்பயும் கல்யா அமர்நாத் போறவங்க அதுல குளிக்காம போக மாட்டாங்க.
ம். ஆமா. ம்.
அந்த மாதிரி அந்த அதுல குளிச்சா பரிசுத்தாவா ஆயிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. அந்த மாதிரி வந்து ஆஹ் பாபா அதை சொல்லியிருக்காங்க.
ம். Super super. ம்.
அமரக்கதை வந்து ஒரு பார்வதிக்கு மட்டும் நான் சொல்லல, பக்தியில ஒரு பார்வதிக்கு சொன்னதா காட்டியிருக்காங்கல்ல.
ம். ஆமா ஆமா.
எல்லாருமே பிராமண ஆத்மாக்கள் எல்லாரும் அவருடைய ஆத்மா பார்வதி தான். உம்.
கண்டிப்பா எல்லாருமே பாபாவோட ஒய்ஃப் தானே நம்மலாம்.
உம்.
அப்ப எல்லாருமே பார்வதி தான்.
உம்.
எல்லாத்துக்கும் தான் அந்த கதையை சொல்றாரு.
எல்லாருக்கும் தான் சொல்றாரு. இது எல்லையற்ற ஞானம்.
ஆமா.
உம் கொடுக்கிறாரு.
கண்டிப்பா அந்த குளியல் கூட ஞான குளியல்னு தானே அர்த்தம்.
ஞான குளியல். உம்.
உம் அதுல குளிச்சா பாவம் போயிடுதுன்னா வேணா ஏதாவது அதுல குளிச்சு ஏதாவது வியாதி வந்தா வேணா வரலாம்.
உம். உம்.
ஆஹ் பாவம் போகுமான்னு தெரியல.
ஆமா.
அததான் பாபா சொல்றாருன்னு நினைக்கிறேன். அதுல குளிக்கிறதுனால எப்படி உங்களுக்கு பாவம் போகும்?
ம்.
அது வந்து பக்தியே தனிப்பட்டதுன்னு சொல்றாரு அப்பா.
ம்.
ம். அதுக்கும் இதுக்குமே இரவு பகலுக்கான வித்தியாசம் இருக்குது பாருங்க. அது வந்து ஸ்தூலமா காட்டப்படுது.
ம்.
இங்க வந்து சூட்சமமால இருக்குது இங்க எல்லாமே.
ஆமா.
ஞானம் எல்லாமே சூட்சமமா இருக்குது. அது அப்படியே எல்லாமே ஸ்தூலமாவே காட்டப்படுது.
ம்.
ம். ஓகே சிஸ்டர், அடுத்த கொஸ்டின்.
ம்.
கலியுகம் எதை போல் தவழ்கிறது என மனிதர்கள் நினைப்பதாக பாபா கூறுகின்றார்.
ஆஹ் கலியுகம் என்ன சிறு குழந்தை போலதான் தவழுது அப்படிங்கிறாங்க பாபா.
ம்.
இன்னும் நிறைய ஆண்டுகள் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிறாங்க.
ம்.
ஆஹ் எவ்வளவு அஞ்ஞான இருள்ல உறங்கிட்டு இருக்காங்க, இது கூட விளையாட்டா இருக்குன்னு சொல்றாங்க பாபா.
சூப்பர். ஏன்னா எப்ப ப க குழந்தை தவழுதுன்னா என்ன அர்த்தம்?
ம்.
அது எப்ப தவழ்ந்து நடந்து வளர்ந்து அதுதானே எண்பத்தி நாலு லட்சம் இருக்குதுன்னு சொல்லிட்டாங்க.
ம். ஆமா. ம்.
ம். ஆனா இன்னும் கொஞ்ச நேரத்துல முடிய போகுது அப்படிங்கிறது தெரியல அவங்களுக்கு.
ம்.
அதுதான் பாபா சொல்லி புரிய வைக்கிறார், எழுப்புறார்.
ஆமா.
கும்பகர்ண உறக்கத்துல இருக்கீங்க, தயவு செய்து ஏந்திரிங்க அப்படிங்கிறாரு.
ம். ம்.
மனிதர்களுக்கு எப்படி இரண்டு தந்தையர்கள் பற்றி புரிய வைக்க வேண்டும்?
ம். பாபா வந்து ஒவ்வொரு மனிதனுக்கும் பா அப்பாவோட அறிமுகத்தை கொடுக்கணும்னு சொல்றாங்க பாபா.
ம்.
ஒவ்வொருவருக்கும் ரெண்டு தந்தையர்கள் இருக்கிறாங்க.
ம்.
எல்லைக்குட்பட்ட தந்தை வந்து எல்லைக்குட்பட்ட சுகத்தை தான் கொடுக்கறாரு.
ம்.
எல்லையற்ற தந்தை எல்லைக்கு அப்பாற்பட்ட சுகத்தை கொடுக்கறாருன்னு புரிய வைங்க அப்படிங்கிறாங்க பாபா.
கண்டிப்பா. ஏன்னா இப்போ நமக்கு லௌகிக் அப்பா இருக்கிறாரு அப்படின்னா அவர் என்ன சம்பாதிச்சாரோ அதுதான் நமக்கு கொடுக்க முடியும்.
ம்.
அது ஒரு பிறவிக்கு தான்.
ம். ம்.
ஆனா அப்பா எல்லையற்ற அப்பா சிவபாபா அப்படி இல்ல.
ம்.
ம், அவரோட ஆஸ்தி வந்து இருபத்தோரு பிறவிக்கு வருது இல்லையா?
ஆமா.
அது எல்லைக்குட்பட்ட விஷயமா இல்ல, பிறவிக்கு பிறவி வருது, ஜென்ம ஜென்மத்துக்கும் வருது நமக்கு.
ம். ம்.
உம் அப்ப அந்த மாதிரி சொல்லி புரிய வைக்கும் போது அவங்க புரிஞ்சுப்பாங்க, ஆமா அப்படின்னு.
ம்.
அடுத்த கொஸ்டின், பாபா எப்படி சரியாக வந்து நடிப்பதாக கூறுகின்றார்?
ம். ஆஹ் சிவராத்திரி கொண்டாடுறாங்கன்னா கண்டிப்பா வந்து ஆஹ் பாபா சொர்க்கத்தை ஸ்தாபனை செய்ய வந்திருக்காருன்னு தானே அர்த்தம்.
ம். ம்.
எந்த சொர்க்கம் கடந்துட்டோ அதை மீண்டும் ஸ்தாபனை செஞ்சிட்டு இருக்காரு.
ம்.
இப்ப தமோ பிரதானமா உலகமா வந்து நரகமா இருக்குது.
ம்.
ஆஹ் நாடகத்தின் திட்டப்படி எப்ப வந்து துல்லியமான நேரம் வருதோ அப்ப மீண்டும் வந்து நான் இந்த நடிப்பை நடிக்க வர்றேங்கிறாரு பாபா.
Super super.
ம்.
அடுத்த கொஸ்டின், குழந்தைகளுக்கு எப்படி வரதானமே வரதானம் கிடைக்கின்றது?
ம். ஆஹ் யார் வரதாதாவின் குழந்தைங்களோ அவங்களுக்கு ஒவ்வொரு அடியிலும் வரதாதா கிட்ட இருந்து வரதானம் தானாகவே கிடைக்குதுங்கிறாங்க பாபா.
ம். ம்.
வரதானங்களே அவர்களுக்கு கிடைக்கும் பாலனையா இருக்குதுங்கிறாங்க.
ம்.
வரதானங்களினுடைய பாலனையினாலதான் வளர்றாங்க. அஹ் உழைப்பின்றி அஹ் இத்தனை சிரேஷ்ட பிராப்திகள் கிடைப்பதை தான் வரதானம்னு சொல்லப்படுது.
ம். ம்.
எனவே ஜென்ம ஜென்மத்திற்கும் பிராப்திகளின் அதிகாரியா ஆயிட்டீங்க.
ம். ம்.
ஒவ்வொரு அடியிலையும் வரதான வரதாதாவின் வரதானம் கிடைச்சிட்டு இருக்குது மற்றும் சதா கிடைச்சு கொண்டும் இருக்கும்.
ம். ம்.
அஹ் அதிகாரி ஆத்மாவுக்கு திருஷ்டியின் மூலமும் வார்த்தையின் மூலமும் சம்பந்தத்தின் மூலமும் வரதானமே வரதானம் தான் கிடைக்குது அப்படிங்கிறாங்க பாபா.
ம். ம். கண்டிப்பா. அந்த வரதானம் நமக்கு வந்து அனுபவம் ஆகணும் அப்படின்னா முதல் விஷயம் பண்ண வேண்டியது பாத்தீங்க அப்படின்னா, அனைத்தையும் அப்பா கிட்ட நம்ம எப்ப சமர்ப்பணம் பண்றோமோ அப்பதான் வந்து அந்த வரதானம் ஈஸியா நமக்கு வாழ்க்கையில வந்துரும்.
ம். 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 ம்.
இதுக்காக கஷ்டப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. அது மட்டும் இல்லாம அந்த வரதானம் பாத்தீங்கன்னா ஒரு ஒரு கல்பத்துக்கும் நமக்கு திரும்பி திரும்பி வந்துகிட்டே இருக்கும்.
ம். ம்.
நிறைய அந்த பாபா சொல்ற அந்த இருபத்தோரு ஜென்மத்துக்குமே கிடைக்குது நமக்கு.
ம்.
ரொம்ப ஈஸியா கிடைக்குது நமக்கு.
ஆமா.
அதை நம்ம மிஸ் பண்ண கூடாது இல்லைங்களா?
ம்.
உம் அடுத்தது, எதை நாம் தீவிரமாக்க வேண்டும்?
ம். சமயத்தினுடைய வேகத்தின் அனுச்சாரம் முயற்சியினுடைய வேகத்தை தீவிரமா ஆக்குங்க அப்படிங்கிறாங்க பாபா.
ஓகே, திருப்பி சொல்லுங்க சிஸ்டர். சமயத்தினுடைய அனுசாரமா?
சமயத்தினுடைய வேகத்தின் அனுச்சாரமா ஆஹ் முயற்சியினுடைய வேகத்தை தீவிரமா ஆக்குங்க அப்படிங்கிறாங்க.
ஓகே ஓகே. ம். சூப்பர் சூப்பர்.
ம்.
ஆமா, இப்ப டைம் வந்தாதான் நாங்க வந்து முயற்சி பண்ணுவோம், கடைசியில பாத்துக்கலாம் அப்படிலாம் இருக்கக்கூடாது இல்லையா?
ம். ம். ம்.
உடனே நம்ம வந்து அதனோட முயற்சியில இறங்க ஆரம்பிச்சிடணும்.
ம்.
அந்த அளவுக்கு நம்மளோட முயற்சி வந்து தீவிரமாகவும் ஆயிட்டே இருக்கணும். ஏன்னா எப்ப விநாசம் நடக்கும்னு நமக்கு தெரியாது.
ஆமா.
விநாசத்தை விடுங்க, நம்மளோட உடல்ல இருந்து உயிர் எப்ப வெளில வரும்னே தெரியாது நமக்கு.
ம்.
உம் அப்ப நம்ம திருப்பியும் பிறந்துட்டோம் அப்படின்னா எப்ப குழந்தையா வளர்ந்து எப்ப நமக்கு ஞானம் கிடைச்சு திருப்பி நம்ம அதை முயற்சி பண்றதுக்கெல்லாம் டைம் எடுக்கும்.
ம். ம். ம்.
அதனால முடிஞ்ச அளவுக்கு இந்த உடம்புல எந்த அளவுக்கு இருக்கும் போதே எந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி அப்பாட்ட இருந்து எவ்வளவு எடுக்க முடியுமோ அவ்வளவு ஆஸ்தியை நம்ம வந்து எடுத்துக்கணும்.
ம். ம்.
ஓகேங்க சிஸ்டர், ரொம்ப அழகான முரளி இன்னைக்கு.
அதான். ஆ ஆமா சிஸ்டர்.
ஆஹ் அவ்யக்த முரளி இருக்குதாங்க சிஸ்டர்?
ஆ இல்ல சிஸ்டர், இதுவே வந்து பிரீஃப் ஆயிடுச்சு, கொஸ்டின்ஸ் வந்துருச்சு.
இல்லைங்களா? ஆமா, நிறைய கொஸ்டின் இருக்கு.
ஃபுல் முரளியுமே கொஸ்டின்ஸ் வந்து எடுத்து இது ஒரு ஞான சிந்தனை செய்யற மாதிரி தான் இருக்கு.
ஓகே ஓகே
அதனால இதை கேட்கிற சகோதர சகோதரிங்க அவங்கவுங்களுக்கு தெரிஞ்ச பிராமண ஆத்மாக்களுக்கு இதை ஷேர் பண்ணி விடலாம்.
ஓகே ஓகே.
ஏன்னா வந்து ஞான சிந்தனை செய்யுங்கன்னு தானே பாபா சொல்லிட்டு இருக்காங்க.
கண்டிப்பா
இந்த கொஸ்டின் ஆன்சர் வந்து கண்டிப்பா அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்.
கண்டிப்பா.